Welcome to SANA Tamil Tech YouTube channel. Ration கடைக்கான பொருட்களை உடனடியாக வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சில அறிவிப்பு வந்திருக்கு. அந்த தகவலை நம்ம பார்க்க போகிறோம். வெயில் காலத்தினால ரொம்ப வெயில் சூடு அதிகரிக்கிறதுனால ரேஷன் பொருட்கள் ஒவ்வொன்றும் ஒரு டைமில் வந்து வாங்கிட்டு இருக்க முடியாது. அதாவது ரேஷன் பொருட்களில் இப்போதைக்கு ஒரு ரெண்டு பொருள் வாங்குறது, அதுக்கப்புறம் பிறகு ரெண்டு பொருள் வாங்குறது, அந்த மாதிரி தனித்தனியாக வந்து வந்து வாங்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா வெயில் வந்து சூடு அதிகரிக்கிறதுனால அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஒரே டைமில் நீங்கள் எல்லா பொருட்களும் வாங்கிக்கலாம். ஒரு வாட்டி நீங்கள் ரேஷன் கடைக்கு போனீங்க அப்படின்னா எல்லா பொருட்களும் வந்து கொடுத்துருவாங்க. ஒரே டைமில் எல்லாமே வாங்கிக்கலாம். ஒவ்வொரு பொருளுக்கும் வந்து தனித்தனியாக அதுக்கு ஒரு நாள் இதுக்கு ஒரு நாள் போக வேண்டியதில்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலம் வந்து மக்கள் வந்து பகல் வேலையில் அவங்களுடைய பணிகளுக்கு வேலைகளுக்கு போவாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் ரேஷன் பொருட்கள் கொடுக்கும்போது ஒரே டைமில் வாங்கிட்டு வந்ததுனால அவங்களுடைய ரேஷன் கடைக்கு போகிற நேரமும் வந்து மிச்சமாகும், அவங்களுடைய வேலையும் வந்து பார்த்துக்குவாங்க அப்படின்னு வந்து அவங்களுடைய பணியும் வந்து செஞ்சுக்குவாங்க அப்படின்ற ஒரு நல்ல ஒரு நோக்கத்தினால இந்த ஒரு திட்டம் வந்து அறிவிப்பு வந்து வந்திருக்கு. ஸோ வெயில் காலம் அப்படிங்கிறதுனால அவர்கள் மக்கள் அவர்களுடைய வேலையை பணியை வந்து செய்வதற்கும் ரேஷன் கடை போவதற்கான நேரத்தை மிச்சப்படுத்துவதற்காகவும் இதை வந்து இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.